விவசாய நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, சாஃப் கார்பனேசியம் மோனோசிப் அப்படின்னு சொன்னால் அது வந்து பார்த்திங்கன்னா நிறையா பேருக்கு தெரியாது. சாஃப் அப்படின்னு சொல்லி சொன்னால் நிறையா பேருக்கு தெரியும், ஓகேங்களா. அந்த சாஃப் வந்து பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட பிராண்ட்ஸ் இருக்குது, ஓகேங்களா. இப்போ உதாரணமாக யூபிஎல்லை பொறுத்த வரைக்கும் சாஃப் இதுதான் நம்ம எல்லாருக்குமே தெரியும். கூடவே வந்து பார்த்திங்கன்னா சாஃப்ட் அப்படின்னு சொல்லி இருக்குது, இஃப்கோவில் வந்து பார்த்திங்கன்னா கவுகுயா அப்படின்னு சொல்லி இருக்குது, கமாண்டா அப்படின்னு சொல்லி இருக்குது. இதுமாரி ஏகப்பட்ட பிராண்ட்ஸில் வந்து பார்த்திங்கன்னா இருக்குது. இது எல்லாத்தோடைய டெக்னிக்கல் பேர் அப்படின்னா அந்த சிக்ஸர் அப்படின்னு சொல்லி இருக்குது, மோனோசெப் அப்படின்னு சொல்லி அடாமாவில் இருக்குது, ஷூர் அப்படின்னு சொல்லி இருக்குது, டர்ஃப் அப்படின்னு சொல்லி ஸ்வாலில் இருக்குது. இதுமாரி ஒவ்வொரு கம்பெனிகள்லேயும் ஒவ்வொரு பெயரில் இருக்குது. இது எல்லாத்துலேயும் காமனான ஒரு விஷயம், காமனான டெக்னிக்கல் தான் மெயின்டைன் பண்ணுறாங்க. என்னென்னா carbendazim 12%, மோனோசிப் 63% தான் யூஸ் பண்ணுறாங்க. இதை வந்து என்னென்ன பயிர்களுக்கு பயன்படுத்தலாம், என்னென்ன நோய்களுக்கு பயன்படுத்தலாம், எவ்வளோ டோசேஜ் பயன்படுத்தணும், எந்த பயிர்களுக்கு எவ்வளோ டோசேஜ் பயன்படுத்தணும் அப்படிங்கிற எல்லாத்தையும் தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இந்த வீடியோ நீங்கள் பார்த்து பிடிக்கும் போது நீங்கள் வந்து ஒரு ஒரக்கடைகளில் போய் இந்த மருந்து கொடு அப்படின்னு சொல்லி கேட்குற அளவுக்கு ஒரு விஷயங்களை கொண்டு வரணும் அப்படிங்கிற ஒரு முயற்சியில் தான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ இந்த ஒரு இதில் வந்திருக்கோம். ஒவ்வொரு மருந்தும் எதற்கு பயன்படுத்தலாம், என்ன நோய், என்ன பயிருக்கு பயன்படுத்தலாம் அப்படிங்கிற விஷயங்கள்லாம் சொல்ல ஆரம்பிச்சிருக்கேன். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இன்னும் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணிவிட்டு மறக்காமல் வீடியோவை பாருங்கள், ஓகேவா. நம்ம உள்ள டாபிக் உள்ளே வருவோம் நேத்தா, ஓகேவா. தொண்டை வேறு மக்கிக்கிச்சிங்க, ஆளுங்க வேறு வந்துட்டு போயிட்டு இருக்காங்களா, அதனால் கொஞ்சம் பிரச்சனை. ஓகே, இப்போ இந்த கார்பனேசியம் மோனோசிப் 63%, கார்பனேசியம் வந்து 12% WP அப்படின்னு சொல்லியிருக்கோம். WP அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா வாட்டர் சாலிபிள் அப்படின்னு சொல்லுவாங்க. வண்டி ஒன்று வருது, ஒரு நிமிஷம். ஒரு வீடியோ பேச விட மாட்டேங்கிறாங்க, பயங்கரமாக இருக்குது தலைவலி. ஓகே, இந்த கார்பனேசியம் மோனோசிப் 63%, கார்பனேசியம் வந்து பார்த்திங்கன்னா 12%. WP அப்படின்னா நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், வாட்டர் சாலிபிள். அதை பார்த்தீங்கன்னா பவுட்ரு வடிவத்தில் கொடுப்பாங்க, அதை நம்ம தண்ணியில் போட்டு கலந்துக்கணும். இதுதான் WP water soluble அப்படிங்கிறது, ஓகேங்களா. இப்போ இது வந்து எது மாதிரி சிஸ்டமிக்காக கான்டாக்டாக அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும், ஓகேங்களா. இதை பொறுத்த வரைக்கும் சாஃப்ட் கார்பனேசியம் மோனோசிப்பை பொறுத்த வரைக்கும் அது பார்த்தீங்கன்னா சிஸ்டமிக் ப்ளஸ் கான்டாக்ட் காம்பினேஷனில் கொடுக்குறாங்கன்னா ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி கொடுக்குறாங்க. இப்போ கார்பனேசியம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சிஸ்டமிக் ஊடுருவி பாயும், ஓகேங்களா. சிஸ்டமிக் அப்படின்னா நம்ம ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும். ஒரு செடி மேலே ஸ்ப்ரே பண்ணாலோ எது மேலே பண்ணாலோ அதில் வந்து பார்த்திங்கன்னா ஊடுருவி போய் அதோடைய வேலை செய்யக்கூடியது சிஸ்டமிக். கான்டாக்ட் அப்படின்னா மேலே என்ன இருக்கோ எது எது மேலெல்லாம் படுதோ அதில் வேலை செய்கிறது கான்டாக்ட். இந்த சாஃப் அப்படிங்கிற ஒரு டெக்னிக்கல் சிஸ்டமிக் ப்ளஸ் கான்டாக்ட் ரெண்டோட காம்பினேஷன்லையும் வரதுனால ரெண்டு வேலையுமே செய்யும், ஓகேங்களா. இப்போ இந்த கார்பனேசியம் காம்பவுண்ட் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா எப்படின்னா, இப்போ நம்ம உடம்பு சரியில்லை காய்ச்சல் அப்படின்னு சொல்லி ஒரு டாக்டர்கிட்ட போகிறோம். ஃபஸ்ட்டு மாத்திரை கொடுப்பாங்க. மாத்திரை சாப்பிட்டுமே வந்து கொஞ்சம் பிரச்சனை இருக்குது அப்படின்னா என்ன பண்ணுவாங்க, குளுக்கோஸ் போடுவாங்க. குளுக்கோஸ் எங்கே போடுவாங்க, நம்ம நரம்புல ரத்தத்தில் போடுவாங்க. அது நம்ம உடம்புக்குள்ளே ரத்தத்தில் போய் நமக்கான எதிர்ப்பு சக்தியை கொடுக்கும், ஓகேங்களா. அதே மாதிரியே வந்து பார்த்திங்கன்னா அந்த கார்பனேசியம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நம்ம உடம்புல எப்படி ரத்தத்துக்குள்ளே போய் அந்த வேலையை பார்க்குதோ அதே மாதிரி இலைகளோட நரம்புகள் இருக்கு இல்லையா, உள்ள அந்த நேனோ செல் சுவர்கள் இதெல்லாம் இருக்குது இல்லையா, அதுக்குள்ளே போய் அந்த செடிகள் வந்து பார்த்திங்கன்னா தாக்கக்கூடிய நோயில இருந்து ப்ரொடெக்ட் பண்ணும். ஓகேங்களா? நோய் எதிர்ப்பு சக்தி நமக்கு எப்படி அதிகப்படுத்துதோ அது மாதிரி பிளான்ட்ஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த நோய் மூலியமாக ஏற்படக்கூடிய ஆபத்துக்கள் விளைவுகளில் இருந்து பாதுகாத்துக்கிறதுக்கு அது வந்து பார்த்திங்கன்னா பயன்படும் கார்பனேசியம். ஓகேங்களா? அதற்கு மேலே ஸ்ப்ரெட் ஆகாத பார்த்துக்கிறதுக்கு அது இவ்வளோ உடம்புக்குள்ளே இருந்து பார்க்கறது. இப்போ இந்த அப்போ மோனோசிப் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா இது வந்து நமக்கு கொடுக்குற மாத்திரை மாதிரி. ஓகேங்களா? மாத்திரை இனிஷியல் லெவலில் மாத்திரையை போட்டால் ஓரளவு கண்ட்ரோல் ஆகிடும். அப்படி இல்லைனா நமக்கு இந்த சொறி சரங்கு இல்லை அந்த புண்ணுலாம் வந்துச்சு அப்படின்னா மேலே ஆயில்மெண்ட் கொடுப்போம் இல்லையா, அது தடவே வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் சரி பண்ணிவிடுவாங்க. ஓகேவா? ஸோ அது மாதிரி தான் மோனோசிப் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ப்ரொடெக்டிவ் லேயர் ஒன்று வந்து பார்த்திங்கன்னா உருவாக்கும். இப்போ பெனட்ரேட் பண்ணி உள்ளே போகுது இல்லையா, இப்போ புழுவாக இருக்கட்டும் எதாக இருக்கட்டும் மேலே இருக்கிறத அரிச்சு அரிச்சு சாப்பிடும். ஓகேங்களா? அப்படி அரிச்சு அரிச்சு சாப்பிடும்போது புழு வந்து அரிச்சு சாப்பிடும், இந்த வெள்ளைப்பூச்சி வந்து பார்த்திங்கன்னா நோண்டிக்கிட்டே இருக்கும். இது மாதிரியான விஷயங்கள்லாம் நோண்டி அரிச்சு அரிச்சு சாப்பிடுது இல்லையா. ஸோ அவங்க வந்து அதை அரிக்கிறத வந்து பார்த்திங்கன்னா கண்ட்ரோல் பண்ணுவாங்க. இதோட கண்டென்ட் மேலே இருக்கும்போது அதை அரிக்கும் போது வந்து பார்த்திங்கன்னா ஒட்டிக்கும், அதுக்கு மேலே அரிக்க முடியாது, சாப்பிட முடியாது, ஸ்டொமக் அட்டாக் பண்ணும். இப்போ சப்போஸ் மேலே இருக்கிறத அரித்து அதை சாப்பிட்டாலுமே வந்து பார்த்திங்கன்னா ஸ்டொமக் அட்டாக் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் இருக்குது. ஓகேங்களா? ஸோ அது என்ன பண்ணும் அப்படின்னா சாப்பிட்டா வயிற்றுக்குள்ளே போயிட்டு அதற்கு மேலே அதை செரிமானமாக விடாமல் அதை எப்படி சொல்கிறது, டைஜஷன் ஆனால் தானே நம்ம அடுத்த கட்டமாக சாப்பிட ஆரம்பிப்போம். டைஜஷன் ஆகலை அப்படின்னா வவுறு உப்பி வெடிச்சு செத்து போயிடும். ஓகேவா? அவ்வளோதான் விஷயம். ஸோ ஸ்டொமக் அட்டாக் வேலையும் வந்து பார்த்திங்கன்னா அந்த கார்பனேசியம் மோனோசிப் காம்பினேஷனில் பண்ணிகிட்டு இருக்கு. ஸோ கார்பனேசியம் எதுக்கு யூஸ் ஆகுது, மோனோசிப் எதுக்கு யூஸ் ஆகுது அப்படிங்கிறத இவ்வளோ தெளிவாக யாராவது சொல்லியிருக்காங்க, சத்தியமாக எனக்கு தெரியல, இருந்தால் சொல்லுங்கள். ஸோ அவ்வளோக்கு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். ஓகேங்களா? ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா செடிகளோட உள்ளேயும் சரி வெளியும் சரி ஒரு பக்காவான வேலையை கொடுக்கக்கூடிய ஒரு பக்காவான ஒரு காம்பினேஷன். நீங்கள் எங்கே போனாலுமே சரி, இந்த நெல் பயிர்களாக இருக்கட்டும், எள்ளு செடியாக இருக்கட்டும், எந்த பயிர்களுக்குமே வந்து பார்த்திங்கன்னா அதை நீங்கள் ஸ்ப்ரே பண்ணலாம். குச்சி காட்டிக்க கூட அதை கொடுப்பாங்க. இனிஷியல் ஸ்டேஜில் இருக்கக்கூடிய எல்லா பயிர்களுக்கும் இந்த வெள்ளை நோய் வருது, இது மாதிரியான விஷயங்கள் எல்லாத்துக்குமே கொடுப்பாங்க. இப்போ இது எந்தெந்த நோய்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பக்காவான ரிசல்ட் கொடுக்குது, அந்த கண்ட்ரோலுக்கு வந்து ரெக்கமெண்ட் பண்ணுறாங்க அப்படின்னா, காயெல்லாம் அழுகி போகுது இல்லையா, இப்போ தக்காளி பழம் எடுத்துக்கிட்டோம்னா அழுகி போயிடும், அந்த அழுகல் மாரி கருப்பாக வரும் இல்லையா, அது மாதிரி நோய்களுக்கு கொடுப்பாங்க. மிளகாய் செடியில் அந்த காய் அடியில் வந்து பார்த்திங்கன்னா அழுகி போய் கருப்பு மாதிரி வரும் இல்லையா, ஸோ அது மாதிரி செடிகளுக்கு கொடுப்பாங்க. இலைப்புள்ளி, பழம் அழுகல், பூஞ்சான் காளான், அந்த இப்படி அந்த ஒடிஞ்சு போன மாதிரி நடுவில் வந்து பார்த்திங்கன்னா கருப்பு கருப்பாக வரும் இல்லையா, ஸோ அது மாதிரியான நோய்களுக்கெல்லாம் இது கொடுப்பாங்க. இன்னும் உங்களுக்கு தெளிவாக சொல்லணும் அப்படின்னா அந்த ஃபோட்டோஸ் எல்லாம் கூட அட்டாச் பண்ணிகிட்டே வந்துடுறாருங்க. நெல்லில் வந்து பார்த்திங்கன்னா பிளாஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. நெல் பயிர் நீட்டாக வந்துக்கிட்டே இருக்கும். அதில் நடுவில் நடுவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ப்ரௌன் கலரில் ஹோல் ஹோலாக வரும். இல்லை ஃபோட்டோஸ் எல்லாமே ஆட் பண்ணியிருப்போம், கூடிய பார்த்துங்க. ஓகேங்களா? அப்புறம் அந்த அப்படியே ஒடிஞ்சு கீழே விழுந்துடுறது, தட்டை ஒடிஞ்சு கீழே விழுவுறது, அந்த தட்டைகள் உயரமாக வரப்போ நடுவில் அந்த ஜாயிண்ட் இருக்குது இல்லையா, அந்த இடத்துல கருகி போகிறது, இது மாதிரியான விஷயங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா திராட்சை கொடுக்கலாம். மாங்காய் மரங்களில் வந்து பார்த்திங்கன்னா வெள்ளை நோய் வர்றது, இந்த ஈ உக்காடுறது, வெள்ளை வெள்ளையாக இருக்கிறது மாங்காய் மேலே, அதுக்கு கொடுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த நெல்லே வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வெள்ளையாக மாறிக்கிட்டு வரும் இல்லையா, ஸோ அது மாதிரி டைமில் இதுக்கு கொடுக்கலாம். அப்படி ஏகப்பட்ட பயிர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அதை கொடுக்கலாம். இதோட டோசேஜ் என்ன அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நிறையா பேருக்கு டவுட்டாக இருக்குது. ஒரு நிமிஷம், எனக்கே கொஞ்சம் டவுட்டாக தான் இருக்குது.
ஸோ தமிழில் எனக்கு இவ்வளோ தான் தெரிஞ்சது. இங்கிலீஷில் ஏதோ லீஃப் ஸ்பாட் அப்படிங்கிறது அந்த வெள்ளை வெள்ளையாக புள்ளி புள்ளியாக வருது, ரஸ்ட்டுங்கிறது அந்த எரிஞ்சு அரிஞ்சு போன மாதிரி இந்த சோளத்தை இது நெல்லில் சொன்னாலே ப்ரௌன் கலர் இதுமாரி வருது. அதுமாரி இந்த பிளாஸ்ட் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா வெடிச்சு போகிறது, இந்த தண்டெல்லாம் இதுன்னு போகிறது, ஏதோ டவுனி மைல்டு பவுடர் மைல்டு அந்த வெள்ளை இது. ஸோ இதுமாரி நிறையா இங்கிலீஷில் சொல்லியிருக்காங்க. நமக்கு அதெல்லாம் தேவையில்ல. நமக்கு தெரிஞ்சு எது எதுக்கெல்லாம் பயன்படுத்துகிறாங்க அப்படின்னா, ஒன்று இலைப்புள்ளி நோய்க்கு பயன்படுத்துகிறாங்க, பல அழுகலுக்கு பயன்படுத்துகிறாங்க, நெல்லில் வரக்கூடிய அந்த ப்ரௌன் கலரில் இருக்கு இல்லையா அந்த பிளாஸ்ட் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, ஸோ அதுக்கு லீஃப் ஸ்பாட்டில் வெள்ளையில் புள்ளி புள்ளி புள்ளியாக வரும், அதுக்கு இது மாதிரியான விஷயங்களுக்கு தான் பயன்படுத்துகிறாங்க. நாமளும் அதற்கு தான் பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். ஸோ பெரும்பாலும் நாம் வந்து ஒன்றுமே இல்லைங்க, பருத்தி செடிக்கு கொடுக்குறாங்க, நெல்ல வயலுக்கு அடிக்கலாம், ஓகேங்களா. நீங்கள் அப்புறம் எள்ளு செடிக்கு அடிக்கலாம், ஓகேங்களா. பெரும்பாலான செடிகளுக்கு பயன்படுத்திக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இது பயன்படுத்துறதுனால இந்த பூஞ்சை நோய்கள் வரக்கூடிய எல்லா இதுகளுக்குமே நீங்கள் பயன்படுத்தலாம். Dosage most of the crop எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணலாமா சரிடா. இதோட டோசேஜ் என்ன அப்படிங்கிறது உங்களுடைய அடுத்த கேள்வியாக இருக்கும். டோசேஜ் ரெக்கமெண்டட் டோசேஜ் அப்படின்னா 2லேருந்து 5 கிராம் 1 லிட்டர் தண்ணிக்கு, ஓகேங்களா. 1 லிட்டர் தண்ணிக்கு 2 to 5 gram அப்படின்னா 10 லிட்டரு தண்ணினா ஒரு 20 to 30 gram பயன்படுத்திக்கலாம். ஸோ சாஃப்ட் காம்பினேஷன் பொதுவாகவே கடைகளில் கொடுக்குறது வந்து பார்த்திங்கன்னா 20 கிராம் 100 கிராம் பாக்கெட்டை கொடுத்து 5 டேங்க் அடிச்சிக்க அப்படிம்பாங்க. அப்படிங்கிறப்ப மினிமம் ரெக்கமெண்டேஷனில் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ இல்லைப்பா நான் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் அதிகமாக போடுறேன், இப்போ 5 டேங்கு கொண்டு போய் 20 கிராமாக போட்டு கேட்கல அப்படின்னா கேட்காது. 5 கிராம் அப்படின்னா 5 லிட்டர் தண்ணி அப்படின்னா 30, 5 × 2 30, 30 கிராம், 30 கிராம் டு 35 கிராமாவது போடணும். அப்படிங்கிறப்ப நம்ம 100 கிராம் பாக்கெட் வாங்கினோம் அப்படின்னா 3 டேங்குக்கு மிக்ஸ் பண்ணி அடித்தோம் அப்படின்னா ரிசல்ட் நல்லா வரும். அதை விட்டுட்டு 5 லிட்டர் தண்ணிக்கு போயிட்டு நம்ம 5 டேங்க் கலந்து ஊற்றுறோம் அப்படின்னா அதில் ஒன்றுமே கேட்காது. ஸோ இதுமாதிரி ஒரு சில டெக்னிக்கல் விஷயங்கள்லாம் இருக்குது. ஸோ அதையெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நம்ம பவுடர் மிக்ஸ் பண்ணணும். கடைக்காரங்க கொடுப்பாங்க 100 கிராம் வந்து பார்த்திங்கன்னா 5 பாக்கெட் இருந்தால் எடுத்துகிட்டு போ அப்படின்ட்டு போயிடுவாங்க. ஸோ நம்ம எவ்வளோ டேங்க்குக்கு அதை பயன்படுத்துகிறோம் அப்படிங்கிறத பொறுத்து தான் வந்து பார்த்திங்கன்னா அது எப்படி வேலை செய்யுது அப்படிங்கிறது, ஓகேங்களா. ஸோ இந்த விஷயம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இன்னும் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டோம். நன்றி.